Hi friends, welcome to B L Tamil channel. இன்றைக்கி சூப்பர் சுவையில் pudina chutney தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப tasty ஆக இருக்கும். இது துவையலாகவும் யூஸ் பண்ணலாம், சட்னியாகவும் யூஸ் பண்ணலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு வரமிளகாய், பத்து சின்ன வெங்காயம், ஏழு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. இந்த அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லெமனில் அரை அரை லெமன் அளவுக்கு இருக்குங்க இந்த புளி சைஸ். ஒரு பீஸ் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். ரெண்டு கட்டு புதினா தழையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கறிவேப்பிலை போட்டு செய்யும் போது சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கிறேன். வச்சுட்டு கடாய் காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அஞ்சு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மூணு வரமிளகாவும் இது கூட சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வறுத்த உடனே எடுத்துக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் இது போல் பொன்னிறமாக வரட்டுங்க. பருப்பு இந்த அளவு வந்த உடனே இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது போல் கொஞ்சம் கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் போல் இது வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் இது கூட. உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சேன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது வதக்கி விடுங்க. தக்காளி ரெண்டு நிமிஷம் வதங்கின உடனே புதினா தழை, கறிவேப்பிலை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா கறிவேப்பிலையும் புதினா தழையும் இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடுங்க. இது அதிகமாக கடலப்பருப்பு சேர்க்காம உளுத்தம்பருப்பு சேர்த்து செய்யும் போது சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நான் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பும் இது கூட சேர்த்துருக்கேன். இது துவையலாகவும் யூஸ் பண்ணலாம், சட்னியாகவும் சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு, அப்புறம் இட்லி தோசைக்கு, லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் இதை வந்து துவையலாக கூட யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி தக்காளி எல்லாமே போட்டு செய்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி வாசனை வந்து சூப்பராக வருங்க. இந்த டைமில் அது வந்து கலர் வந்து மாறக்கூடாது, க்ரீன் கலர்லேயே தான் இருக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கின்னு கைவிடாமல் இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த டைமில் புளி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை வதக்கி விடுங்க. ஒரு பீஸ் தேங்காயை இது கூட கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் தானே சொன்னேன். அவ்வளோதாங்க, வதங்கிடுச்சு. இதை ஆறட்டும். ஆறுன பின்னாடி இதை மிக்சியில் போட்டு அரைக்கணுங்க.
ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கணுங்க. லைட்டாக அந்த உளுத்தம்பருப்பு வந்து கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லாமே சேர்த்து பல்ஸ் மோடு விட்டு விட்டு அரைச்சி இது போல் எடுத்துக்கிறேன். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு தாளிக்கிறவே தேவையில்லைங்க. இதை இப்படியவே சாப்பிட்லாம். தோசை, இட்லி, அதுக்கப்புறம் லெமன் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்கும் துவையலாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.